தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அபூபக்கர் ஆதம் பாவா தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. அம்பாறை மாவட்ட போலீசார் மற்றும் ராணுவத்தின் உயர் அதிகாரிகள், அம்பாறை மட்டக்களப்பு மாவட்ட கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள், மீனவர்கள் உள்ளிட்டோர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர்.
திருகோணமலை தொடக்கம் பொத்துவில் வரையான கடற்பிரதேசத்தில் கடல் கொள்ளையர்களின் அட்டகாசம் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. நாட்டில் யுத்த காலத்தில் தடை செய்யப்பட்ட அதிநவீன இயந்திர படகுகளும் இந்த கொள்ளையர்களினால் இந்த கொள்ளை கடலிலே தற்பொழுது பயன்படுத்தப்படுகின்றது. இந்த கடற்கொள்ளைகளினால் நேரடியாக மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்திலே 15,000க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்களும் மறைமுகமாக 20,000க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்களும் தற்பொழுது பாதிப்படைந்துள்ளன.
ஒரு முடிந்தால் இன்று ஒரு குழுவை கூட அமைத்து அந்த குழுவினூடாக எங்களுடைய இந்த அரசாங்கத்தோடு பேசி இந்த மீன் கொள்ளையர்களுக்கு உடனடியாக நாங்கள் பதில் வழங்க வேண்டும். இவர்களால் ஏற்படுகின்ற இன்னல்களை நாங்கள் எதிர்காலத்திலே முறியடிக்க வேண்டும். இந்த கடற்கொள்ளையை நாங்கள் கட்டுப்படுத்த முடியும் என்று எங்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது.